இருளை நீக்கி வெளிச்சத்தை தந்திடும் அகல் விளக்கு தீபங்கள்தான் கார்த்திகை தீபத் திருநாளின் சிறப்பாகும். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் 4 தலைமுறையாக 15 குடும்பத்தினர் மூலமாக மண்பாண்ட பொருட்கள், அகல் விளக்குகள் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகள் மற்றும் இயந்திரங்கள் மூலம் அச்சு முறையில் செய்யப்படுகின்ற அகல் விளக்குகள் மிகவும் பிரபலமானதாகும். களிமண்ணால் செய்யப்பட்ட தாமரை வடிவிலான அகல் விளக்குகள், மகாலட்சுமி அகல் விளக்குகள் மற்றும் பூக்களின் இதழ்களின் நடுவில் அகல் விளக்குகள் போன்றும் பல்வேறு வடிவங்களில் அகல் விளக்குகள் செய்யப்பட்டு வருகின்றது. தற்போது குபேர அகல் விளக்குகள் செய்து விற்பனை செய்யப்படுகிறது. இந்த வருடம் மழை புயல் காரணமாக அகல் விளக்குகள் செய்யும் பணியில் தாமதம் ஏற்பட்டு பின்னர் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது மின் மோட்டார் மூலம் இயக்கப்பட்டு களிமண்ணால் ஆன அகல் விளக்குகள் செய்யப்பட்டு அவை தேங்காய் நார், பழைய மண்பாண்டங்கள் நடுவில் வைக்கப்பட்டு தீயில் மிதமான முறையில் சுடப்படுகிறது. பின்னர் அகல் விளக்குகளுக்கு வர்ணங்கள் பூசப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வரப்படுகின்றன.
பரம்பரை பரம்பரையாக நாலாவது தலைமுறையாக மண்பானை செய்து வருகிறோம். பண்டிகை காலம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை திருநாள் வருகிறது. அதற்கு அகல் விளக்குகள், பல வகையான அகல் விளக்குகள் உண்டு. தாமரை அகல் விளக்கு செஞ்சுருக்கோம், கலர் பண்ணுற அகலும் பண்ணியிருக்கோம், குத்து விளக்கு, தேங்காய் விளக்கு, நிறைய எண்ணற்ற மாடல்கள் இருக்குது. இந்த வருஷம் வந்து குபேர விளக்கு வந்து ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கு. அதுலேயே வந்து விநாயகர் விளக்கும் இருக்குது, லக்ஷ்மி விளக்கும் இருக்குது. தாமரையிலே பார்த்தீங்கன்னா இதழ்கள் கொண்ட மாதிரியும் இருக்குது. அதிலே தேங்காய் மாடல்லையும் பார்த்தீங்கன்னா கீத்து போட்ட மாதிரியும் வருது. அதில் பீங்கான்லேயும் வருது, செராமிக்லேயும் வருது. பல வகையான மாடல் வகைகள் வந்து இங்கே நாங்கள் செய்து வருகிறோம்.
கார்த்திகை தீபத் திருநாளில் தங்கள் வீடுகளில் பல வகை வடிவங்களில் அகல் விளக்குகள் கொண்டு அலங்காரம் செய்ய பெண்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் பல்வேறு வடிவங்களில் புதிய விளக்குகள் விற்பனைக்கு வந்துள்ளன. மேலும் எண்ணெய் ஊற்றாமலேயே தண்ணீர் ஊற்றி அதன் மூலம் எரியக்கூடிய அகல் விளக்குகளும் பலரை கவர்ந்துள்ளது. புதிதாக எத்தனை எலக்ட்ரானிக் டிஜிட்டல் முறைகள் வந்தாலும் களிமண்ணால் கைகளால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளின் தேவை இன்றளவும் உள்ளது. கலைஞர் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து செய்தியாளர் ராஜபிரகாஷ்.